வணக்கம் நண்பர்களே, thiraikoothu சேனலின் கிசுகிசு கார்னர். வார வாரம் ஒரு நடிகை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு எந்த நடிகை பார்க்க போறோம்னா, thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வா. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம வைகை புயல் வடிவேலை பத்தி தான் பார்க்க போறோம். வடிவேலுடைய சிலுமிஷங்கள் நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து ஒரு பக்கம் ஒரு பாகம் ஒரு குடும்பத்தை பிரிச்ச கதையை தான் வந்து இப்போ உங்ககிட்ட நான் பேச போறேன். அது கமெண்ட்ல கேட்டு இருந்தீங்க, அதுக்காக நான் அந்த கதையை சொல்ல வரேன். நம்ம வடிவேலு வடிவேலு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு காமெடி மன்னன் கிடையாது, காம மன்னனும் கூட. அவர் கெஸ்ட் ஹவுஸுக்கு போகாத நடிகைகளே கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்டர் ஒரு மேட்ரு, அந்த மேட்டரை மட்டும் நான் சொல்லிடுறேன். இது பழைய மேட்ரு தான், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த விஷயத்த பத்தி நம்ம கேப்டனுக்கும் வடிவேலுக்கும் ஏன் பிரச்சனை வந்ததுன்னா நம்ம நடிகை மீனாவால தான். மீனா வந்து கேப்டனுடைய அரவணைப்புல இருக்கும்போதுதான் இந்த பெரியண்ணா இந்த மாதிரி சில படங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த டைம்ல வந்து சந்துல சிந்து பண்ணது வந்து நம்ம வடிவேலு எப்படியாவது மீனாவை அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள்ல பல ப்ராப்ளங்கள்ல மாட்டியிருக்காரு. நிறைய நேரம் வீட்லயே மாட்டியிருக்காரு, கேப்டன் கிட்ட உத வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கும்போது கடைசி கட்டம் வந்து வடிவேலு வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து மீனாவுடைய வலையில இவருடைய வலையில வந்து மீனா சிக்க வச்சு ரெண்டு மூணு டைம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ளாயிருக்காங்க. இது எப்போ கேப்டன் எப்படியோ இந்த மேட்டர் தெரிஞ்ச உடனே செம்ம மாத்து மாத்திருக்காரு. அடி வாங்கின உடனே அதுக்கப்புறம் வந்து அது வேற மாதிரி இஷ்யூ ஆகி அந்த வீட்டுக்கிட்ட கண்ணாடி உடைச்சாங்க, அது உடைச்சாங்கன்ற மாதிரி வேற மாதிரி பிரச்சனை திருப்பி விட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு அடுத்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேருமே சேர முடியாத அளவுக்கு ஒரு கலகத்தை வச்சு அவங்க குடும்பத்தை பிரிச்சு நாஸ்தி பண்ண ஒரு கதையை பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். வேற யாரும் இல்லைங்க, நம்ம பார்த்திபன் சீதா. இதை கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. உண்மையான விஷயம் இதுதான் நடந்தது. அவங்க சேர முடியாத அளவுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணது வந்து நம்ம வைகை புயல் தான். முத முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்திபன் கூட சேர்ந்த வச்சுதான் வடிவேலுடைய காமெடி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் ஒரு நல்ல ஒரு ரீச்சுக்கு வந்தார். இவங்களுடைய நையாண்டி, அந்த டைமிங், பார்த்திபன் வந்து வடிவேலை கலாய்க்கிற மாதிரியும் இவர் வந்து மொக்க வாங்குற மாதிரி இருந்தா வடிவேலு ஒரு அடுத்த கட்டத்துக்கே போவான்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய டைம்ல வந்து இவர் வந்து அவங்க கூட லிங்க்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் போதே வந்து சீதா மேல ஒரு கண்ணு, இவருக்கு எப்படியாவது வந்து நம்ம வலையில உழ வச்சிடணும்னு சொல்லிட்டு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது, மீனாவோட கனெக்ட்ல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்திபன் சொல்லிட்டு வடிவேலு தான் முத முதல்ல சீதா கிட்ட கலகம் வச்சது. வச்ச உடனே அதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு படத்துல இந்த மாதிரி இருக்காங்க அப்படி இப்படின்னு கலகம் வச்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். லவ் மேரேஜ்ங்கும் போது அந்த ரொம்ப அன்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க வந்து என்ன எனக்கு துரோகம் பண்றே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை உண்டாக்கி அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு அதுக்கப்புறம் அவங்களை சீதாவை வந்து இவர் வடிவேலு வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த சீரியல்ல வந்து வேலன்ற ஒரு சீரியல்ல வந்து வேற ஒருத்தர் வந்து அவர் ஆந்திராக்காரு, அவர் தான் வந்து வச்சிட்டு இருக்காரு, கரண்ட் பில் எல்லாம் அவர் தான் கட்டுறாருன்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. அவர் சும்மா கார்டியன் தான், அவர் எடுபடி வேலைக்கு தான். ஆனா மெயின் லீட் யாருன்னா நம்ம வைகை புயல் தான். அப்படி ஒரு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்து பார்த்திபனுடைய காமெடியில இருந்து விலக்கப்பட்டார் வடிவேலு. விலக்கப்பட்டாலும் அடுத்த கட்டத்துக்கு இவருடைய டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆன வச்சு இவர் வந்து சோலாவை காமெடி பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். இந்த மாதிரி சீதாவை விட்டாரான்னு கடைசி வரைக்கும் விடவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கரண்ட்ல வந்து சீதாவை வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ வடிவேலு தான். அப்படி இருக்கும்போது இது பார்த்திபனுக்கு ஒரு கட்டத்துல தெரிஞ்ச போது எவ்வளவோ இப்ப மிரட்டி கிரட்டி எவ்வளவோ பார்த்து ஒன்னும் சல்ப் எடுக்கல, ஒன்னும் ஒரு ஒரு பருப்பும் வேகலன்னு தான் சொல்லணும். இவர் வந்து சீதாவை விடவே இல்லை. விடவே இல்லைன்னா ஒரு கட்டத்துல மதுரை நிறைய பேர் படம் அந்த படத்தை விஜய் படத்தை பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல அந்த சீதாவுடைய கேரக்டர் வேற ஒருத்தர் பண்றதா இருந்தது. சிவகாசியில பண்ணாங்க இல்லையா விஜய்க்கு அம்மா, அவங்க தான் பண்றதா இருந்தது. அவங்க பண்றதா இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை வந்து வடிவேலு தான் சீதாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சீதாவை வந்து பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு பண்ண வச்சாரு. அப்புறம் ரெண்டு மூணு படங்கள் வந்து பண்ண வச்சாரு. அவருடைய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அம்பிகா, அம்பிகா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சீதா, நிறைய பேர் சொல்லிட்டே போலாம், சதா, நிறைய பேர் வந்து அவருடைய வைகை புயலுடைய வடிவேலுடைய இதுல வந்து அவர் கூட ஆக்ட் பண்ற எல்லாரையுமே வந்து அவர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லாம வந்து பண்ணவே மாட்டார். ஸ்டே ஸ்ரேயா வரைக்கும், ஸ்ரேயா கூட பல கோடி கொடுத்து தான் அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி அவங்களையும் தான் வலையில வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப லாஸ்ட் டைமா வந்த கேங்கர்ஸ் படத்தினுடைய ஹீரோயினும் வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வதந்திகள் கிளம்பிக்கிட்டு வருது. வைகை புயல் வந்து ஒரு பக்கத்துல நடிப்புல வந்து திரைக்கு முன்னாடி வந்து ரொம்ப இன்னசென்ட்டா ரொம்ப ஒரு அப்பாவி மாதிரி தான் இருப்பார். ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி பேக் சைட்ல பாத்தீங்கன்னா அவருடைய பயங்கரமான ஒரு பொம்பளை சோக்குன்னா பயங்கரமான ஒரு பொம்பளை சோக்கு. இப்ப அவர் மார்க்கெட் இழந்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறாருன்னு காரணம் காரணமே அது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பொம்பளை சோக்கு தான். இப்ப லாஸ்ட் டைமா வந்த நாய் சேகர் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி எலின்ற படத்துல சதாவை வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கி தான் அவர் அந்த பொம்பளைங்க பின்னாடி போயிட்டு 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 நாஸ்தியான இருக்கும். அதாவது வந்து அம்பிகாலாம் வந்து வேற ரேஞ்ச். அவர் வந்து ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, வடிவேலே சொல்லியிருக்காரு, நான் அம்பிகாவுடைய தொப்புல பார்த்து தான் மயங்கியிருக்கேன், அவங்கள எப்படியாவது நம்ம படத்துல நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஓப்பனாக சொல்லி இப்ப சில காலம்ல பல காலம் வச்சுக்கிட்டு இருந்தார். அவங்களுடைய கார் சர்வீஸ் பண்றதுல இருந்து அவங்க சர்வீஸ் பண்ற வரைக்கும் எல்லாமே ஆளி நாள் வந்து வடிவேலா தான் இருந்தார். ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல வந்து இந்த மாங்காய் புளிக்குது, ஒரு மரத்துல நிறைய மாம்பழத்தை சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே டேஸ்டா இதெல்லாம் சாப்பிட்டு லாஸ்ட் கடைசி கட்டத்துல வந்து புளிக்குதுன்ற மாதிரி ஓரம் கட்டிட்டாரு. ஓரம் கட்டிட்ட உடனே அதுக்கு அடுத்துதான் வந்து சீதாவுடைய வாழ்க்கையில நுழைஞ்சாரு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்திபனோட வந்து சேர முடியாத ஒரு நிலைமையில தான் வந்து சீதா இருக்காங்க. நிறைய பேர் நிறைய இன்டர்வியூல சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சதுக்கு காரணம் யார் தெரியுமா, அவங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. மெயினா வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து பிரிவினை ஏற்படுத்தி விட்டதை வந்து நம்ம நிச்சயமா நம்மளுடைய வைகை புயல் தான். இது நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியவே தெரியாது. சீதாவை வந்து பிரிச்சு விட்டதை வந்து வடிவேலு தான்றது தெரியவே தெரியாது.
அவர் வந்து இன்னைக்கு அவங்க படங்கள் நடிக்கலையானாலும், சீதா வந்து படங்கள் நடிக்கலையானாலும் அவங்களுக்கு வந்து காடி மாதிரி வந்து மொத்த ஏ டு ஜெட் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. வீடு வாங்கி கொடுத்து அது வடிவேல் வாங்கி கொடுத்த வீடு தான். அம்பிகாவுக்கு எந்த அளவுக்கு வந்து செஞ்சாரோ அந்த அளவுக்கு வந்து சீதாவுக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு லிங்க்ல தான் இருக்காங்க. இதை வந்து வெளியே வந்து பார்த்திபனால சொல்ல முடியல, சேர முடியாது. அவங்க வந்து சீதா மட்டும் சொல்றாங்க நான் சேரவே மாட்டேன், இவங்களுக்கு தேவையானது வந்து வடிவேல்கிட்டயே எல்லாமே கிடைச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திபனோட சேர்றதுக்கு வந்து அவங்களுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஒரு பார்த்திபன் மட்டும் சொல்றாரு, நான் லவ் வந்து அப்படி வச்சிருந்தேன் இப்படி வச்சிருந்தேன், அவ்வளோ ஒரு லவ், இப்ப சேரணும்னா கூட நான் சேர்ந்துக்கிறேன், அப்போ வந்து முட்டாள்தனமா இது. ஏன்னா இதை வந்து நம்மளை பிரிச்சது வந்து வடிவேலு தான்றது வந்து அவர் விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது சொன்னாலும் அவங்க ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இல்லை. பார்த்திபன் கிட்ட வாழ்ந்த வாழ்க்கையை விட இவர் வடிவேல் கிட்ட வாழ்ற வாழ்க்கை இன்னும் பெட்டர்மெண்டா இருக்கு. என்ன தேவைகளோ எல்லாம் அனைத்து தேவைகளையும் அவர் பூர்த்தி பண்ணிடுறாரு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவருடைய சீதாவுடைய ரிலேட்டிவ் தான் அந்த வேலன் சீரியல்ல பண்ணாரு. அவர் கூட வந்து கிசு கிசுக்கப்பட்டப்போ வந்து கரெக்டா வடிவேல் கரெக்டா அந்த டைம்ல வந்து கட்டிங் போட்டாரு. கட்டிங் போட்டு கரெக்டா அவர் துண்டா தூக்கி, நீ தேவையில்ல இந்த மாதிரி கிசு கிசுலாம் வருது, ஒருவேளை நம்ம ஷூட்டு போற டைம்ல இவன் ஏதாவது கரெக்ட் பண்ற போறானோன்ற பயத்துல அந்த ஒரு சந்தில சிந்து பாடிற போறானோன்ற பயத்துலதான் வந்து அவரை வந்து சுத்தமா தூக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சீதா மேடம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி போறாங்க, ஆந்திராவுக்கு போறாங்க, வராங்க, எல்லாம் பண்றாங்க, பசங்களோட பேசுறாங்க, எல்லாமே எல்லாரோடையும் லிங்க்ல இருக்கிறாங்க. ஆனா பார்த்திபன் கிட்ட மட்டும் பேச மாட்டாங்க. அதுக்கு மெயின் முக்கியமான காரணம் நம்ம வைகை புயல் வடிவேல் தான். வடிவேலுடைய வலையில எவ்வளவு எந்தெந்த நடிகைகள் விழுந்தாங்கன்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கான விஷயத்த நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு சீதாவை பத்தி பார்த்தோம், மறுபடியும் இன்னொரு வேற ஒரு நடிகையை பத்தி பார்ப்போம் அடுத்த வாரம். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரைக்கூத்து செல்வா.